நிறைய பேர் தொடர்ந்து ஒரு கேள்வி கேட்டுகிட்டே வர்றாங்க. என்ன அப்படின்னா, நான் tnpsc exam புதுசாக படிக்க போகிறேன், ஆனால் என்ன படிக்கிறதுன்னு தெரியாது, என்ன புக்ஸ் வாங்குறதுன்னு தெரியாது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த ப்ரிப்பரேஷனை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, மெட்டீரியல் கலெக்ஷன். அந்த எக்ஸாமுக்கு தேவையான எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் பக்கத்தில் வச்சுக்கிறது தான் முதல் விஷயம். மூணு வகையான மெட்டீரியல்ஸ் நமக்கு தேவை. முதல்ல சிலபஸ்ஸு, ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், மூணாவது அந்த எக்ஸாமுக்கு தேவையான புக்ஸு. First syllabus. Syllabus ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, எல்லா எக்ஸாமுக்கும் tnpsc நமக்கு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அதில் தான் கேள்வி கேட்க போகிறோம்னு சொல்லிடுறாங்க. அந்த எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குங்கிறதையும் சிலபஸில் சொல்லிடுறாங்க. அதனால் சிலபஸ் நம்ம எப்போவும் நம்ம கூட இருக்கிறது நல்லது. அந்த சிலபஸ் எங்கே டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னா, வெப்சைட்டில் tnpsc website கூகுளில் தேடினீங்கனாலே வரும். அதில் ரெக்ரூட்மெண்ட்டில் முதல்ல கொடுத்துருப்பாங்க சிலபஸ் அப்படிங்கிறதுல கொடுத்துருப்பாங்க. ரிவைஸ்டு சிலபஸ். ரிவைஸ் சிலபஸ்னால் இப்போதைக்கு அப்டேட் பண்ண சிலபஸ், இப்போ அதுதான் கரண்ட்டில் இருக்கும். ஸோ அந்த சிலபஸை எடுத்துக்கலாம். எல்லா எக்ஸாமுக்கும் தனித்தனியாக சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. வரிசையாக பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா எக்ஸாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்களோ அந்த எக்ஸாமோட சிலபஸை நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை குரூப் 4 எக்ஸாம். குரூப் 4க்கு கீழே கொடுத்துருப்பாங்க, சிலபஸும் கொடுத்துருப்பாங்க, மாடல் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டையும் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பிடிஎஃபாக ஓப்பன் ஆகும். அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. சிலபஸை தயவு செஞ்சு பிடிஎஃபாக வச்சு படிக்காதீங்க, டவுன்லோட் பண்ணி கையில் ஹார்ட் காப்பியாக வச்சு படிங்க. ஒரு 4-5 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சிலபஸ் தான் ரொம்ப முக்கியம். அதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளால் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அடுத்ததாக previous year question paper. Previous year question paper பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது tnpsc முன்னாடி படிச்சிருக்காங்க, எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம். இல்லைனா நெட்டில் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது தான் நம்ம ஒரு பாடம் படிச்சிருக்கோம், அந்த பாடத்துலேருந்து எப்படி கேள்வி கேட்குறாங்க, எந்த மாதிரியெல்லாம் கேட்காங்க இப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதனால் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப முக்கியம். இப்போ tnpsc group 4 question பேப்பர்னு அடிச்சிங்கனாலே மொத்தமாக எல்லா வருஷத்துக்குள்ள குரூப் 4 கொஸ்டின் பேப்பரையும் ஏதாவது ஒரு வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2011லேருந்து 2022 வரைக்கும் நடந்த எல்லா எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் கடைசியாக நடந்த ஒரு 3 கொஸ்டின், ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பருங்கிற பொதறிவு பகுதி எல்லாருக்குமே சமமாக தான் இருக்கும். எந்த எக்ஸாம் நடந்தாலும் பொதறிவு சமமாக தான் இருக்கும். அப்போ அந்த பொதறிவு பேப்பரை கடைசியாக நடந்த ஒரு 3 எக்ஸாமில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் கரண்ட் ட்ரெண்டில் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு tnpsc வெப்சைட்லேயே போனீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறதுல கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க கடைசியாக. அதில் அப்ஜெக்டிவ் டைப் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஆன்சர் கீயை கொடுத்துருப்பாங்க. ரீசெண்டாக நடந்த எக்ஸாமுக்குள்ள ஆன்சர் கீ முதற்கொண்டு கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம் நடந்த ஒரு 10 நாளில் டென்டேட்டிவ் கீன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் தான் அந்த அதோட ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. இது கடைசியாக டிசம்பர் 9ஆம் தேதி நடந்த எக்ஸாம், அந்த எக்ஸாம் வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு 3 கொஸ்டின் எடுத்து என்ன ட்ரெண்டில் கேட்குறாங்க, எக்ஸாமுக்கு முன்னாடி என்ன ட்ரெண்டில் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ Tamil eligibility test with general studies அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாருக்கும் பொதுவானது தான்.
அதாவது ஸ்கூல் புக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் பழைய புக்கும் புது புக்கும் சேர்ந்தே படிக்கணும். பழைய புக்கில் 6லேருந்து 12th வரைக்கும், அதே மாதிரி புது புக்கில் 6லேருந்து 12th வரைக்கும். அது மாதிரி சோசியலும் சயின்ஸும் வந்து 6லேருந்து 10th வரைக்கும் கம்பல்சரி. 11th 12th சில பாடங்கள் மட்டும் படிக்க வேண்டியிருக்கும். ஹிஸ்ட்ரி, அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸு, இந்த மாதிரி ஒரு சில புத்தகங்கள் மட்டும் 11, 12ல் படிக்க வேண்டியிருக்கும்.
இப்போ இந்த புது புக்கு எப்படி வாங்குறது, நிறைய பேர் புக்கு எப்படி வாங்குறது, புக்கு எப்படி வாங்குறதுன்னு கேட்குறாங்க. புது புக்கு பொறுத்த வரைக்கும் எங்கே வாங்கலாம் அப்படின்னா, உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் உள்ள இ-சேவை மையத்தில் கேட்டு பாருங்கள். தாலுகா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா ஆர்டர் போட்டு தருவாங்க. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல இது மாதிரி புக்கு வாங்கலாம். புது புக்கு. பழைய புக்கு வந்து இப்போ கிடைக்கிறது இல்லை. அதனால் யார்கிட்டயாவது வாங்கி ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. இல்லை லைப்ரரியில் கிடைக்கும். பக்கத்தில் லைப்ரரி இருந்துச்சுன்னா அங்கே போய் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா
தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் புக் இருக்கும். அதே மாதிரி பழைய சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ உள்ள சிலபஸ், அப்டேட் பண்ண சிலபஸ் பழைய சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கலாம்.